நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா கிட்ட ரொம்ப பக்திமயமா இருந்த ஒருத்தர் அவர் பண்ண விஷயங்களை மகா பெரியவா திரும்ப சொன்னதை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போறோம். நாம தெய்வத்துக்கிட்ட ஏதாவது பிரார்த்தனையோ அல்லது வேறு மாதிரியான விஷயங்களையோ தெய்வத்துக்கிட்ட முறையிடுறப்ப நாம தெய்வம் கேட்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அதை பண்றோம். ஆனா எல்லா விஷயங்களையுமே தெய்வம் பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனா சில விஷயங்கள்ல நாம கொஞ்சம் அக்கறை காட்டாம தான் இருப்போம். பூஜை தினமும் பண்ணுவோம். பூஜைக்கான விஷயங்களை எல்லாம் தினமும் ஸ்ரத்தையா பண்ணணும். தினமும் பண்றது தானே அப்படின்னு ஏனோ தானோன்னு பூஜை பண்ணக்கூடாது. அதுல நைவேத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சுவாமிக்கு நாம உணவு படைக்கிறோம். அந்த உணவு அவ்வளவு சிரத்தையா நேர்த்தியா எந்த தீட்டும் இல்லாம அது படைக்கணும். நான் சுவாமிய ஒரு புனித ஸ்வரூபமா நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்பேற்பட்ட பகவானுக்கு நாம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது சுத்தமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். பெரியவா மேல பக்திமயமா இருந்த ஒரு அன்பர், அவருக்கு மூன்று மருமகள்கள் இருந்தாங்க. அது ஒரு கூட்டு குடும்பமாவே இருந்தது. பெரியவா அடிக்கடி சொல்ற விஷயம், கூட்டு குடும்பத்துல தான் நிறைய விஷயங்கள் எல்லோருக்கும் பக்கபலமா இருக்கும் அப்படிம்பார். அது மாதிரியான ஒரு கூட்டு குடும்பம். தினமும் பூஜை பண்றச்ச தங்களுக்கு என்ன உணவு சமைக்கிறாங்களோ அதை நைவேத்தியமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க சாப்பிட்றது வழக்கம். அங்க இன்னொரு வழக்கமும் இருந்தது. மூன்று மருமகள்கள் இருந்ததுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் வச்சிருந்தா. அன்னைக்கு நடக்கிற பூஜையில மூணாவது மருமகள் சமைக்கிற சாப்பாடை தான் நைவேத்தியமா வைக்கிறது அப்படின்னு பண்ணா.
இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வெறும் சாதம் மட்டும் நைவேத்தியமா வைப்போம், மற்ற விஷயங்களை எல்லாம் வைக்க மாட்டோம். ஆனா இவ என்ன பண்ணான்னா, சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல் அத்தனையுமே நைவேத்தியமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவ சாப்பிட்றது. இது மாதிரியான ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருந்தா. அன்னைக்கு அந்த சின்ன மருமகள் சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்லாம் பண்ணியிருந்தா. அன்னைக்கு சமைச்ச கத்திரிக்காய கொஞ்சம் வதக்கறச்ச தீச்சிட்டா. கத்திரிக்காய் கொஞ்சம் கருகிடுத்து. இவளும் அதை பெருசா எடுத்துக்காம நெய்வேத்தியத்துக்கான பொருள்கள்லாம் எடுத்து வச்சுட்டு பெரியவாளுக்கு படைச்சாச்சு. அப்போ அந்த அன்பர் வந்து பார்க்கறார், என்னம்மா கத்திரிக்காய் தீஞ்சு போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். தெரியல மாமா, தவறுதலா வந்துடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மன்னிப்பு கேட்குறா. இது நடந்து முடிந்தது. ஒரு ஒரு மாத காலத்துல மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக காஞ்சி மடத்துக்கு இவா குடும்பம் மொத்தமும் போறாங்க. அங்க வரிசையில நின்று பெரியவாளெல்லாம் bakthi பண்ணிட்டு இருக்கா. இவங்களும் வரிசையில நின்று இவங்களுடைய முறை வந்ததும் பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்றாங்க. பெரியவா அவங்கள ஏறெடுத்து பார்த்து குங்குமம் பிரசாதம்லாம் தந்துண்டு அந்த சின்ன மருமகள் கிட்ட குங்குமம் பிரசாதம் தரச்ச, நீதான் அந்த கத்திரிக்காயை கருக்குனதா அப்படின்னு பெரியவா கேட்டா. எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஏன்னா பெரியவாளுக்கு வீட்டில் படைச்சது இங்க எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிறது தான். பெரியவா பகவான் சுரூபம், சாட்சாத் பகவானே தான். நம்ம பகவானுக்கு என்ன படைக்கிறோமோ அது பகவான் ஸ்வீகரிக்கிறதா நாம நம்புறோம் இல்லையா? அது உண்மைதானே. நாம பகவான்கிட்ட ஒரு விஷயத்த வேண்டச்ச சுவாமி பண்ணுவார் அப்படின்னு நம்புறோம் இல்லையா? நாம படைக்கிற நைவேத்தியத்தை மட்டும் அவர் ஸ்வீகரிக்காம விட்டுருவாரா என்ன? அதுதான் இங்க நடந்தது. இன்னொரு முறை பெரியவா ஒரு ஊர்ல முகாம் போட்டிருந்தார். நார்மலா முகாம் போட்டிருக்கிறச்ச பக்கத்து கிராமத்துல எல்லாம் இருந்து வந்து பெரியவாளை சேவிக்கிறது வழக்கம். நிறைய கூட்டம் வரும். அப்படி ஒரு முறை பெரியவா முகாம் போட்டிருக்கிற சமயம் நிறைய கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்துல ஒரு சிவன் கோயில் அர்ச்சகர் வந்திருந்தார். அவருக்கு பெரியவா மேல bakthi இருந்தது. அவருடைய பிரார்த்தனை அல்லது அவருடைய ஆதங்கம் என்னவா இருந்தது அங்க அப்படின்னா, பெரியவா இங்க ஏதாவது ஒரு நாள் வந்திருக்கா, பெரியவாளை பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம் நிரம்பி வழியுது இல்லையா, நாம சிவன் கோவில்ல தினமும் பூஜை பண்றோம், மற்ற விஷயங்கள்லாம், அதாவது பிரதோஷம், சிவராத்திரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்ரத்தையா பண்றோம். ஆனா ஊர் மக்கள்லாம் சரிவர வரதில்லை. இங்க வந்த கூட்டத்துல ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்தா கூட சுவாமிக்கு பூஜை சிறப்பா நடக்குமே அப்படின்னு அவருடைய பிரார்த்தனை இருந்தது, அவருடைய ஆதங்கம் இருந்தது. சேவிச்சுட்டு வந்துட்டா. அடுத்த நாள் பெரியவா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தா. ஒரு நாலு மணி நாலரை மணி சுமாருக்கு திடீர்னு எழுந்தா. எழுந்து விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சா. யாருக்கும் ஒன்றும் புரியல, பெரியவா ஏன் திடீர்னு எழுந்து நடந்து போறா அப்படிங்கிறத பார்த்தா அப்படியே வெளியே வரா, ரோட்ல நடந்து போறா. எல்லோரும் பெரியவாளையே ஃபாலோ பண்ணி வராங்க. பெரியவா எங்க போறாருன்னு யாரும் கேட்கறதுக்கு பயம். பெரியவா நேரா நடந்து ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற அந்த சிவன் கோவிலுக்கு வரார். அன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷ ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருந்த அந்த அர்ச்சகர் பெரியவாளை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டார். பெரியவா சொல்றார், நீ உன்னுடைய பூஜையை பண்ணு, பிரதோஷ காலம் இல்லையா, பகவானை சேவிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றார். அந்த அர்ச்சகருக்கு தாங்க முடியாத சந்தோஷம். பெரியவா முன்னாடி இது மாதிரியான பூஜை பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷத்துல அலங்காரம்லாம் அழகா பண்ணி அவர் அன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சு சிவனுக்கும் நந்திக்கும் அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணார். அபிஷேக ஆராதனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பெரியவா காமிச்சார். பெரியவா கண்ணில் ஒத்திக்கிட்டார். பின்னாடி நிறைய கூட்டம் வந்திருந்தது. பெரியவாளை ஃபாலோ பண்ணி வந்த கூட்டம் அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருந்தது. எல்லோருக்கும் தீபத்தை காட்டினார். எல்லோரும் கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. அந்த தட்டில் ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிஞ்ச காணிக்கையை போட்டாங்க. இன்னொன்று, பெரியவா கூட வந்திருக்கார் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அதிக பணமும் போட்டாங்க. அன்னைக்கு நிறைய சேர்ந்துருது. எல்லாம் முடிஞ்சு பெரியவா கிளம்புறச்ச அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டார், உன்னோட ஆதங்கம் சரியாயிடுத்தா? இனிமேல் எல்லாரும் இந்த கோவிலுக்கு உன்னோட பூஜையை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வருவா அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பினார். இந்த அர்ச்சகருக்கு அப்போதான் ஷாக்கா இருந்தது. பெரியவா முன்னாடி தான் தரிசனம் பண்ண போயிருந்தப்ப அவர் தான் பூஜை செய்யற கோவிலுக்கு பக்தால் யாரும் வரதில்லையே அப்படின்னு ஆதங்கப்பட்டுக்கிட்டார், குறைப்பட்டுக்கிட்டார் இல்லையா? அதை நிவர்த்தி பண்றதுக்காக பகவானே நடந்து வந்து அதை தீர்த்து வச்சிருக்கார் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். மகா பெரியவா இது மாதிரி நிறைய அற்புதங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு செஞ்சுட்டே இருந்தார். அதனாலதான் அவரை வந்து nadamadum deivam அப்படின்னே எல்லோரும் சந்தோஷமா அழைச்சோம்.
மகா பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து நாம சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.